ம்.
சிவோகம் சிவோகம் சிவோகம். சடை முயங்கு புனலன் அனலன் விடையூறும் இவன் என்ன? கபர்தீஸ்வரர், கபர்தம் அப்படின்னா சடை. திருவலஞ்சுழி கபர்தீஸ்வரர், சடையன், சடையாண்டி, சடை அப்படிங்கிறது ஒரு இறைவனுடைய ஒரு தீராத அடையாளமாக இருக்குது. இறைவன், ஈசன், கடவுள் அப்படின்னு ஒருத்தர் இருக்கார். பிரம்மம் தானே சொல்கிறது, நீங்களே அத்வைதம்னு சொல்கிறீங்களே, அப்படி ஒருத்தர் சேர் போட்டுட்டு கால் மேலே கால் போட்டு உட்காந்துருக்காரா பெரியவா அப்படின்னு ஒருத்தர் ஒருத்தர் கேட்குறாரு. ரொம்ப நார்மலாக கேட்குறார். பிரம்மம் ஏக பிரம்மம் அப்படிங்கிறள், ஆனால் கடவுள் இறைவன் ஒருத்தர் சேரில் கால் மேலே கால் போட்டு எல்லாரையும் பார்க்குற மாதிரி சொல்கிறாளே, அது என்ன உண்மையா? அப்படி இல்லைடா, பெரியவாள்லாம் என்ன சொல்லியிருக்காளோ அதை தான் நம்ம சொல்ல முடியும். சாஸ்திரம் என்ன சொல்கிறதோ அதை தான் நம்ம சொல்ல முடியும். கடவுள்னு ஒருத்தர் இருக்கார், அது ஏக பிரம்மமாக இருந்தாலும் சைதன்யமாக ஒன்று, ஒரு பரிபூர்ணமாக ஒன்று. எப்படி நீர் பிரவாகமாக இருந்து எல்லாத்தையும் அரவணைச்சிட்டு எல்லா இடத்தையும் அரவணைச்சிட்டு மண்ணெல்லாம் தழுவின்னு போகிறதோ அது மாதிரி ஒன்று இருக்குது. அதை நீ கடவுள்னு சொல்கிறியோ இறைவன்னு சொல்கிறியோ, ஆனால் சைதன்யம்னு ஒன்று சொ இருக்குடா. அந்த சைதன்யம்ங்கிறது எல்லாத்தையும் உணர்றது, அந்தந்த கணத்தில் உணர்றது, அந்தந்த கணத்தில் எது எது நடக்கிறதோ அதெல்லாம் அது உணர்றது. நீ உணர்றியாங்கிறது பிரச்சனை இல்லை. அதனால் கடவுள்னு ஒன்று இருக்குன்னு பெரியவா சொல்லியிருக்கா. அவர் கால் மேலே கால் போட்டு உட்காந்துருப்பாரான்னு எனக்கு தெரியாது. ஆனால் கடவுள்னு ஒன்று இருக்குடா அப்படிங்கிற சாதாரண சமயக்காரன் கேட்குற கேள்வி, பெரியவா சொல்கிற பதில்.